Tirupathur இல் கார் ஷெட்டில் பதுங்கியுள்ள சிறுத்தையை பிடிக்க கூண்டு வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்திருக்கிறோம். Tirupathur இல் கார் ஷெட்டில் பதுங்கியுள்ள சிறுத்தையை பிடிப்பது தொடர்பாக வனத்துறையினருடன் தற்போது மருத்துவ குழு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. தருமபுரியில் இருந்து வந்துள்ள மயக்கவியல் நிபுணர் சுகுமார் தலைமையிலான குழுவினர் வனத்துறையினருடன் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். Tirupathur இல் கார் ஷெட்டில் பதுங்கியுள்ள சிறுத்தையை பிடிக்க கூண்டு வரவழைக்கப்பட்டு தற்போது ஆலோசனை நடைபெற்று வருகிறது. சிறுத்தையை பிடிப்பது தொடர்பாக வனத்துறையினருடன் மருத்துவ குழுவினர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கணேசனிடம் கேட்கலாம். கணேசன், கூடுதல் விவரம் என்ன?
நிச்சயமாக Tirupathur ரயில்வே ஸ்டேஷன் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான கார் ஷெட்டில் இன்று மாலை நாலு மணி அளவில் அங்கிருந்த தனியார் பள்ளியிலிருந்து தப்பித்து கார் ஷெட்டில் வந்து சிறுத்தை ஒன்று பதுங்கியுள்ளது. இந்த சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் மாலை நாலு மணியிலிருந்து தீவிர பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தற்போது நம்ம பாத்தீங்கன்னாக்கா இந்த பகுதி சாமநகர் பகுதி முழுவதும் வீடுகள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருக்கு. தற்போது இந்த சிறுத்தையை பிடிக்க ஒசூரிலிருந்து மருத்துவ நிபுணர் குழு சுகுமார் தலைமையில பத்து பேர் கொண்ட குழு வரவழைக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து இந்த பகுதியில மேல இருக்கிற மொட்டை மாடியில ஏறி அங்க இந்த பகுதியிலிருந்து எப்படி அந்த சிறுத்தையை பிடிக்கலாம், அது எந்த பகுதியில அது இருக்கு அப்படின்றத மூலியமா கண்காணிச்சுட்டு வராங்க. அதே போல வனத்துறை கிட்ட ஆலோசனை நடத்திட்டு வராங்க. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னாக்கா இது முற்றிலும் வந்து இரும்பு தகடால் அடைக்கப்பட்ட பகுதியா இருக்கிற இந்த ஷெட்டு சிறுத்தை எந்த இடத்துல இருக்குன்றதை வந்து அவங்களுக்கு கண்காணிக்கிறதுக்கு இன்னும் முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சிறுத்தை வந்து அங்குள்ள ஒரு சோபாவில் படுத்து கொண்டிருப்பதாக உள்ளே இருக்கிற நான்கு பேர், உள்ளே சிறுத்தையிடம் காரில் மா மாட்டிக்கொண்டுள்ள நாலு பேர் வந்து தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அதன் அந்த இரும்பு தகடை கலட்டி எரிஞ்ச பின்புதான் அந்த சிறுத்தை இருக்கிற பகுதி மூலமா மயக்கவியல் நிபுணர்கள் மூலியமா அதற்கு மயக்க ஊசி செலுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல அந்த சிறுத்தை எந்த மாதிரியான நிலைமையில இருக்கு, அதுக்கு வந்து அனை உணவுகள் சாப்பிட்டு அது திடகாத்திரமா இருக்கா, அந்த சிறுத்தைக்கு வந்து திடகாத்திரமான உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கா, இல்ல அது வந்து அந்த சிறுத்தை வந்து உணவு இல்லாம மிகவும் வந்து சோர்வடைந்து இருக்குதா, அதெல்லாம் அதெல்லாம் கண்காணித்த பின்புதான் அதற்கு உரிய அளவிலான ம மயக்க மருந்து செலுத்திய பிறகுதான் இந்த வந்து சிறுத்தையை பிடிக்க முடியும்னு சொல்லிட்டு மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல அவங்களுக்கே வந்து இப்போ வந்து எந்த மாதிரியான கண்ணோட்டத்துல அவங்க வந்து இந்த சிறுத்தையை பிடிக்கலாம், எந்த மாதிரியாக இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்திட்டு வராங்க. ஆனா இரவு பகுதிக்குள்ள இந்த இரவு நேரத்துல இந்த சிறுத்தையை பிடிக்கிறதுக்கான பணி வந்து தொய்வு தான் ஏற்படும் என்ற கருதப்பட்டு வருகிறது. இந்த இரவு நேரங்கள்ல வந்து இந்த சிறுத்தையை பிடிக்க முடியாது என்ற ஒரு இது ஏற்பட்டு காலை அதிகாலை நேரத்துல தான் அதற்கு வந்து அந்த சிறுத்தையை பிடிக்க முடியும் என்று இங்குள்ள மருத்துவ குழு வட்டாரங்களும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி கணேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.